சேலம் மாவட்டம் கொளத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை அட்டகாசத்தால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கொளத்தூரை அடுத்த புதுவேலமங்கலம், வெள்ளக்கரட்டூர், ஒட்டங்காடு, குழிக்காடு உள்ளிட்ட கிராமங்களில் அண்மை காலமாக சிறுத்தை அட்டகாசம் செய்து வருகிறது. இதுவரை 25 ஆடுகளையும் 10க்கும் மேற்பட்ட கோழிகளையும் சிறுத்தை வேட்டையாடியுள்ளது. சிறுத்தை நடமாட்டம் காரணமாக கடந்த 5 நாட்களாக இந்த பகுதியில் தோட்ட வேலைக்கு ஆட்கள் வரவில்லை. காய்கறிகளை பறிக்காததால் முற்றி போய் செடிகளிலேயே வீணாகி வருகிறது. களை எடுத்தல், பாத்தி கட்டுதல் உள்ளிட்ட பணிகளுக்கும் ஆட்கள் வராததால் விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேட்டூர் வனத்துறையினர் பல இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தியும் கூண்டு வைத்தும் சிறுத்தையை பிடிக்க முடியவில்லை. எனவே சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் மாற்று வழிகளை யோசிக்குமாறு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.